நேற்று எபிசோட்ல ஒரு பக்கம் பார்வதி செய்த ஒரு மோசமான வேலையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதே சுச்சுவேஷன்ல பார்வதி அவங்களுக்கு வந்தா எப்படி ரியாக்ட் பண்றாங்க, மற்றவங்களுக்கு வந்தா எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோ முழு கண்டென்ட்டா இருக்க போது. வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவி நீங்க எனக்கு பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆக்சுவலி ஒருத்தரோட ப்ரொஃபஷனோ ஒருத்தரோட ஃபேமிலியை பற்றி பேசும்போது, குறிப்பாக ஃபேமிலியை பற்றி பேசும்போது எவனாக இருந்தாலும் கோவப்படுவான், எவனாக இருந்தாலும் ரியாக்ட் பண்ண தான் செய்வான். அதனுடைய வெளிப்பாடு தான் ஒரு பக்கம் எஃப்ஜே ரியாக்ட் பண்ண தருணங்கள் அதில். ஸோ அவங்க அப்பா அம்மாவை பற்றி இந்த மாதிரி பால் மேட்டர் எடுத்துன்னு வந்து எவ்வளோ பெரிய அது சென்சிட்டிவான மேட்ரு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். அந்த மாதிரி பேசவே கூடாது. அது கேட்ட உடனே ரியாக்ட் பண்ணுறது அது நார்மலாக வர கோவம் தான். நம்ம பேசுகிறோம்ல, நானாக இருக்கட்டும் நீங்களா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் பார்க்குறவங்க எல்லாருக்குமே இந்த கோவம் வரும். நீங்கள் லாஜிக்காக யோசிச்சு பாருங்க. இல்லை சில பேர் எஃப்ஜே அப்படி பேசிட்டான், எஃப்ஜே நடுவில் ஏதோ ஒன்று வார்த்தை பேசினான், அந்த வார்த்தை பேசுனது கூட தப்பு இல்லைங்க என்னை பொறுத்த வரையும். நீங்கள் மனசாட்சி தொட்டு இந்த வீடியோ பார்க்குற நீங்களா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. அப்படி உங்க ஃபேமிலியோ உங்க இதுவை பத்தி உங்க முன்னாடி ஒருத்தர் பேசும்போது பொங்கிக்கிட்டு கோவம் வரும் எவனா இருந்தாலும். அதுதான் உண்மை. அது அதனுடைய வெளிப்பாடு தான் நேற்று எஃப்ஜே பண்ணது. இதுக்கு நடுவுல பார்வதி வந்து ஒரு வேலை பார்த்தாங்களே, கேவலமான வேலை. என்ன துள்ளிட்டு வரா துள்ளிட்டு வரான்ற மாதிரி பேசுறாங்கல்ல, இவ்வளவு பேசுறாங்கல்ல, பேச தெரிஞ்ச நபர் தானே. அதே பார்வதி ஒயில்டு கார்டு வந்தாங்கல்ல, ஒயில்டு கார்டு வந்து திவ்யா என்ன சொன்னாங்க, வெளியே உங்க ஃபேமிலி இருக்காங்கல்ல, உங்க அம்மா எல்லாம் பாக்குறாங்களே பாரு அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸ் திவ்யா கொடுக்கும்போது அந்த அட்வைசஸ் எல்லாம் கேட்டுட்டு இங்க வந்து ஸ்டேஜ்ல என்ன பண்ணாங்க, திவ்யாவோட கேப்டன்சி ஸ்டேஜ்ல என்ன பண்ணாங்க, அதை ஒரு கம்ப்ளைண்டா ரைஸ் பண்ணி என் ஃபேமிலியை பத்தி பேசுறதுக்கோ இது பண்றதுக்கோ உங்களுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது, அது நான் எங்க அம்மா கிட்ட நான் போய் பேசிக்கிறேன், நீங்க ஏன் பேசுறீங்கன்னு கேட்டீங்கல்ல, நீங்க ஏன் பேசுறீங்கன்னு கேட்டீங்க. அதை வீக்கெண்ட்லயும் வந்து விஜிஎஸ் வந்து பார்வதியை பாராட்டினாரு. ஆ பார்வதி நீங்க சொன்னது கரெக்டு தான், அது உங்களோட இது, நீங்க டிசைட் பண்ணீங்க, நீங்க இது பண்ணீங்க அப்படின்றத வீக்கெண்ட்ல அட்வைஸ் பண்ணாரா? அதை ஒரு கிளாப்ஸும் பாராட்டுங்களும் எடுத்துக்கிட்டீங்களா? இதெல்லாம் பண்ணிட்டீங்க தானே. அப்போ அப்படியாப்பட்ட உங்களுக்கே அதுல வந்து எதுவுமே சொல்ல, அது வெளியே உங்க ஃபேமிலி பாக்குறாங்க அப்படின்னும் போது அதுக்கே நீங்க அவ்வளவு ரியாக்ட் பண்ணீங்க, அவ்வளவு கோவப்பட்டீங்க. அந்த ஒரு விஷயம் பாக்குறாங்கன்ற அம்மான்ற பேருக்கே அவ்வளவு ரியாக்ஷன் கோவம் வந்துச்சு உங்களுக்கு, கரெக்டா? ஆனா இந்த இடத்துல எவ்வளவு ஸ்டேட்மெண்ட், அம்மாவை பத்தி பேசுறாரு, அப்பாவை பத்தி பேசுறாரு, அக்காவை பத்தி பேசுறாரு, தங்கச்சியை பத்தி பேசுறாரு, ஒட்டுமொத்த குடும்பத்தையே இழுச்சு விட்டுருக்கான். அவன் சும்மா உட்காந்துட்டு இருக்கணுமா? புரியல எனக்கு. குடும்பத்தையே இழுத்துட்டு இவர் பேசுவாரு, அதை கேட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கணும் அந்த பையன். அவன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு விஜே சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உட்கார்ந்துருக்கான். அவனை பாராட்டணும் இந்த இடத்துல. நீங்க பாராட்டு கூட தேவையில்ல, ஆனா தூற்றாம இருக்கலாம்ல, எதையும் கேட்காம இருக்கலாம்ல. அதை விட்டு அதை ஏத்தி விட்டு அவனை போட்டு ஒரு இது என்னன்னா வன்மம் மக்களே, முழுக்க முழுக்க வன்மம். ஏன்னா பார்வதிய அந்த பையன் வந்து ஆன்டின்னு சொல்லிட்டான்ல, ஆன்டின்னு ஒரு வார்த்தையை சொன்னான்ல, அதுக்கு கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணல. அந்த கோவத்தை எங்க காட்ட முடியும்னு தெரியாம வீக்கெண்ட்ல போட்டு கொடுத்து அவனை வச்சு செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. ஏன்னா இவங்க பிளான் பண்ணது எதுவுமே நடக்கல எஃப்ஜேக்கு எதிராக. எஃப்ஜே ஒஸ்ட் கேப்டன் அப்படின்றத பிளான் பண்ண ட்ரை பண்ணாங்க, நடக்கல. எஃப்ஜே வந்து இப்போ இந்த பால் மேட்டர்ல கோத்து விட்டு அடி வாங்க வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க, நடக்கல. இந்த மேட்டர்லயாவது கோத்து விட்டு அடி வாங்க வைக்கலாம்னு பார்த்தாங்க, நடக்கல.
சிம்பிளா யோசிச்சு பாருங்க, எஃப்ஜே கேப்டனை போட்டு கொடுக்குறது டிஸ்கஷன் நடந்தாச்சு இல்லையா? பெட்ரூம்ல நடந்துச்சு. ஸோ கரெக்டாக எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை நைட்டு பெட்ரூம்ல டிஸ்கஷன் நடக்கும். பிரஜன், சாண்ட்ரா மற்றும் பார்வதி. எஃப்ஜேயோட கேப்டன்சி ஒஸ்ட் கேப்டன் பத்தாயிரம் வாட்டி, இப்படி பத்தாயிரம் இவனை விட பத்தாயிரம் வாட்டி மேலா இருந்தது சபரியோட கேப்டன் அப்படின்றத சொன்னாங்க. எஃப்ஜே வச்சு பொழக்கணுன்றதை பிளான் பண்ணாங்க. அது எதுவுமே நடக்கல, எதுவே நடக்கல. அந்த வெளிப்பாடு எங்க போறது? ஏன்னா பால் மேட்டர்ல எஃப்ஜேக்கு சாதகமா போயிடுச்சு. இப்ப இந்த மேட்ரு இதுலயும் துள்றான், இதை போட்டு அடி ஸ்கோர் பண்ணலான்னு பார்த்தாங்க, அது அப்படியே டோட்டல் ரிவர்ஸ் ஆயிடுச்சு. எவ்வளவு பெரிய கேவலம் பார்வதி, நீ பண்றது எவ்வளவு பெரிய வேலை தெரியுமா? ஸோ பார்வதி எப்படியாப்பட்ட ஆளு அப்படின்றது பாத்தீங்கன்னா எல்லாரையும் ஒட்டுமொத்த ஸ்டேஜ்ல உட்காந்து அசிங்கப்படுத்துறது, தனியா மூளைக்கு போய் சந்தில போய் சாரி கேட்கறது, இதுதான் வேலை. எதுவும் மறைப்பா கேட்பாங்க சாரி, ஏன்னா சாரி கேட்டது தெரியக்கூடாது. அது ஒட்டுமொத்த ஸ்டேஜ்ல வந்து சாரி கேளுங்க, விக்ரம் வந்து சாரி கேளுங்கன்னா கூட கேட்க மாட்டாங்க. அந்த நிலைமையில தான் பார்வதி பிஹேவ் பண்றது. இவங்க எத்தனை இவங்க பேசுறாங்கல்ல, ஃபேமிலி இதை பத்தி பேசுறாங்கல்ல, இவங்க ஃபேமிலி உங்க அப்பா அம்மாவை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, இவங்க பார்வதி வந்து சொல்றாங்கல்ல, இதே பார்வதி எத்தனை பேரோட இதை பத்தி பேசுறது, பர்சனல் லைஃப் இதை பத்தி பேசுறாங்க. அப்ப அவங்களுக்கு ஃபேமிலி இல்லையா, இது பண்ணலையா, புரியல. அது கூட பரவாயில்லைங்க, அவன் கோவப்பட்டு ரியாக்ட் பண்றான். எஃப்ஜே நீ கோவப்படுது தப்புங்க, எஃப்ஜே கோவப்படுது நீ பேசிருக்கூடாது, இவ்வளவு பண்ணிருக்கூடாதுன்னு பேசுறது எந்த விதத்தில் நியாயம்? இப்படிதான் தவறா வார்த்தைகள் வர்ற இதெல்லாம் வர்றேன். அவன் இந்த இடத்துல ரியாக்ட் பண்ணதே தப்பே கிடையாது. நான் எத்தனையோ இடத்துல எஃப்ஜே போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கேன், கேள்வி கேட்டிருக்கேன். ஆனா இந்த இடத்துல எஃப்ஜே ஒரு பர்சன்டேஜ் கூட தவறு கிடையாது. அவன் கரெக்டான முடிவு எடுத்திருக்கான். இன்னும் கொஞ்சம் இன்னும் கூட பயங்கரமா ரியாக்ட் பண்ணிருந்தோம்னு நினைச்சிருந்தா அவன் ரியாக்ட் பண்ணிருக்கலாம். அவன் ஷட்டிலா ஒரு மெச்சூரிட்டியா ஹேண்டில் பண்ணிட்டு போயிருக்கான், அதை பாராட்ட செய்யணும். ஆனா நீ இப்படி பேசாத அப்படி பேசாதன்ற மாதிரி சொல்லிட்டு இதுலயும் வந்து உங்களுக்கு தேவையான ஒரு ஸ்டீல் பண்ணி அதை வந்து வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணலான்னு பாத்தீங்களா பாரு, அதுதான் தப்பு. இது எவ்வளவு பெரிய ஒஸ்ட் மூன்றதை யோசிச்சு பாருங்க. ஒஸ்ட் மூ இல்ல, ஒஸ்ட் பிஹேவியர் அப்படின்றது தான் அது. அதுலயும் வந்து ஒருத்தனோட இப்படி ஒரு சென்சிட்டிவான மேட்டரை வச்சு அடிச்சிருக்காங்க, அதை வச்சு நம்ம ஸ்கோப் தேடுறோம்னா என்ன எண்ணம் அது, என்ன எண்ணம் அது? Very very worst. இதுலயும் வந்து கண்டென்ட் இது பண்ணி கண்டென்ட் தேடி ஸ்கோப் எடுத்து நான் தான் இது அப்படின்னு ப்ரூவ் பண்ணி என்னத்துக்கு கிழிக்க போறீங்க சொல்லுங்க? என்னத்த பண்ண போறீங்களா நீங்க சொல்லுங்களேன். நல்லாவே இல்லை சீரியஸ்லி. ஒஸ்ட் அந்த அந்த ஆக்டிவிட்டி எனக்கு சுத்தமா பிடிக்கல, செம்ம கடுப்பாகுது அதை பார்க்கும்போது. உங்களுக்கும் அந்த ஃபீல் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு நடுவில் சில பேர் அவன் கெட்ட நடுவில் ஒரு வார்த்தையை பேசினானே வார்த்தையை பேசினான்னு பிடிச்சிட்டு வந்துருவானுங்க, பிடிச்சிட்டு வந்து கேட்பாங்க இதை. அது நான் தப்பே சொல்ல முடியாது மக்களே, அவன் பண்ணது கரெக்டு தான், இது பண்ணதான். ஸோ எவன் ஒருத்தன் அந்த சுச்சுவேஷனில் ரியாக்ட் பண்ணலையோ அவங்கள பார்த்து எனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரில. எவன் மே மேக்சிமம் யாராக இருந்தாலும் கோவம் வரும், ரியாக்ட் பண்ண தான் செய்வாங்கன்றது தான் நான் பார்த்துருக்கேன் அவங்க ஃபேமிலியை பற்றி பேசும்போது. அதுலேயும் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொன்னால் அது உச்சகட்டத்துக்கு கோவம் வர்றது இயல்பு இயல்பு அப்படின்றத சொல்ல முடிக்கிறேன். ஸோ எனக்கு பார்வதி பண்ண ஆட்டிடியூட் சுத்தமாக எனக்கு பிடிக்கல அப்படின்றதோட முடிச்சுட்டு பாய் கைஸ்.